எது முக்கியம்? கிருபையா சத்தியமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு பேசி உணர்த்தும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். நான் வாசித்த வசனத்தின் முன்பகுதியை மட்டும் தியானிக்க விரும்புகிறேன். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். நான் வாசித்த பகுதியில் மூன்று காரியங்கள் அடங்கியுள்ளது. ஒன்று கிருபை, இரண்டாவது சத்தியம், மூன்றாவது பாவம் நிவர்த்தியாகுதல். பாவ நிவர்த்தி என்பது மிக முக்கியமான காரியமாகும். பாவ நிவர்த்தி என்பதற்கு ஆங்கில வேதத்தில் atonement என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. atonement என்பதற்கு பிராயச்சித்தம், பரிகாரம் என்று அர்த்தமாகும். பாவ நிவர்த்தி, பாவ பிராயச்சித்தம், பாவ பரிகாரம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். இதை பாவ மன்னிப்பு, பாவம் மன்னிக்கப்படுதல் என்றும் சொல்லலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் பாவ மன்னிப்பு என்பது அவசியமான ஒன்றாகும். ஆவிக்குரிய வாழ்க்கையின் முதல் படி பாவ மன்னிப்பு ஆகும். இந்த பாவ மன்னிப்பு எப்போது கிடைக்கிறது? இந்த பாவ மன்னிப்பு எப்படி கிடைக்கிறது? நாம் வாசித்த வசனம் சொல்லுகிறது, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகிறது, பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. அப்படி என்றால் பாவ மன்னிப்பு என்பது நமக்கு கிருபையினாலும் சத்தியத்தினாலும் கிடைக்கிறது. கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் போது பாவ பிராயசித்தம் உண்டாகிறது. பாவ மன்னிப்பு கிருபையினாலும் சத்தியத்தினாலும் உண்டாகிறது, கிடைக்கிறது. கிருபை என்றால் என்ன நமக்கு தெரியும். பெறுவதற்கு தகுதியற்ற ஒருவனுக்கு ஒன்றை கொடுப்பது, அதுதான் கிருபை. சத்தியம் என்றால் என்ன நமக்கு தெரியும். வேதம் சத்தியம், வேத வசனமே சத்தியம். கிருபையும் சத்தியமும் இணையும் போது அங்கே பாவ மன்னிப்பும் இதர ஆசீர்வாதங்களும் உண்டாகிறது. அப்படி என்றால் எது முக்கியம்? கிருபையா சத்தியமா? நமக்கு இரண்டு கண்கள் உண்டு. நம்மிடம் உங்கள் இரண்டு கண்களில் எந்த கண் முக்கியம் என்று கேட்டால் நாம் வலது கண் தான் முக்கியம் அல்லது இடது கண் தான் முக்கியம் என்று சொல்ல மாட்டோம். என்னுடைய இரண்டு கண்களும் எனக்கு முக்கியம் என்று சொல்லுவோம். அதுபோல கிருபையா சத்தியமா எது முக்கியம் என்றால் இரண்டும் முக்கியமே. கிருபையும் முக்கியம், சத்தியமும் முக்கியம். சற்று உற்று பார்க்கும்போது கிருபையை காட்டிலும் சத்தியம் முக்கியமாக தோன்றுகிறது. சத்தியம் பாவத்தை உணர்த்தும், கிருபை பாவ மன்னிப்பை அருளும். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், சத்தியம் பாவத்தை உணர்த்தும், கிருபை பாவ மன்னிப்பை அருளும். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இது சத்தியம். நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். இது கிருபை. பாவத்தை உணர்த்துவது சத்தியம், பாவ மன்னிப்பை அருளுவது கிருபை. சத்தியத்தின் மூலம் நடக்க வேண்டிய வழியை அறிந்து கொள்ளுகிறோம். சத்தியத்தின் மூலம் அறிந்த வழியில் நம்மை நடக்க வைப்பது கிருபை. சத்தியத்தை அறிய அறிய அங்கு கிருபை தேவைப்படுகிறது, கிருபை பெருகிறது. சத்தியம் அறியப்படும் இடத்தில் கிருபை உண்டாகிறது. சத்தியம்தான் கிருபையை அறிய பண்ணும். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், சத்தியம்தான் கிருபையை அறிய பண்ணும். சத்தியம் சொல்லப்படும் இடத்தில் கிருபை உண்டாகிறது. கிருபை உண்டாவதற்கும் கிருபை பெருகுவதற்கும் சத்தியம் அவசியமாதலால் சத்தியம் முக்கியம் என்று அறிகிறோம். ஆனால் இன்றைய கிறிஸ்தவ உலகம் சத்தியத்தை காட்டிலும் கிருபையை பெரிதாக காட்டுகிறது. சத்தியம் சத்தியங்கள் மறைக்கப்பட்டு கிருபை பெரிதாக காட்டப்படுகிறது. சத்தியம் பிரசங்கிக்கப்படும் போதுதான் அங்கு கிருபை அவசியமாகிறது. கிருபையை பிரசங்கிக்கும் போது அங்கு கிருபைக்கு வேலை இல்லை. இன்றைக்கு சத்தியத்தை குறித்த பிரசங்கத்தை கேட்பது அரிதாய் இருக்கிறது. சத்தியத்தை குறித்த பிரசங்கம் இன்றைக்கு இல்லை என்றும் சொல்லும் அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது. கிருபை குறித்த பிரசங்கம் ஏராளம் உண்டு. கிருபை குறித்து பிரசங்கிப்போரும் அதிகம் உண்டு. இன்றைய இளம் பிரசங்கியார்கள் கிருபையை குறித்துதான் பிரசங்கிக்க விரும்புகிறார்கள். கிருபை உண்டாக கிருபையை பிரசங்கிக்க வேண்டியதில்லை. சத்தியத்தை பிரசங்கித்தால் அங்கு கிருபை உண்டாகும். அதுதான் வேதம் சொல்லும் ஊழியம். அதுபோல இன்றைக்கு சத்தியத்தை குறித்த பாடல்களும் குறைவு. ஆனால் கிருபையை குறித்த பாடல்கள் ஏராளம் உண்டு.
சத்தியத்தை குறித்த பாடல்களை விட கிருபையை குறித்த பாடல்களைத்தான் நாம் பாட விரும்புகிறோம். இது ஆபத்து. இயேசுவை குறித்து வேதம் சொல்லுவது என்ன? இயேசு கிருபையும் சத்தியமும் நிறைந்தவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நாம் செய்வது என்ன? இயேசுவை கிருபை நிறைந்தவராய் மட்டும் பார்க்கிறோம், இயேசுவை சத்தியம் நிறைந்தவராய் பார்ப்பது இல்லை. இயேசுவில் உள்ள கிருபையை மட்டும் விரும்புகிறோம், இயேசுவில் உள்ள சத்தியத்தை விரும்புவதில்லை. இயேசுவில் உள்ள கிருபையை மட்டும் பார்க்கிறோம், இயேசுவில் உள்ள சத்தியத்தை பார்ப்பதில்லை. இது எப்படி இருக்கிறது? ஒற்றை கண்ணால் ஒரு பொருளை பார்ப்பது போல் உள்ளது. நாம் ஒரு கண்ணை கையால் மூடிக்கொண்டு ஒரு கண்ணால் மாத்திரம் ஒரு பொருளை பார்ப்போமானால் அந்த பொருளை தெளிவாக பார்க்க முடியாது. இரண்டு கண்ணால் பொருளை பார்த்தால்தான் அந்த பொருள் தெளிவாக இருக்கும். அதுபோல இயேசுவிடம் உள்ள கிருபையை மாத்திரம் பார்த்தால் இயேசுவை முழுமையாக பார்க்க முடியாது. இயேசுவிடம் உள்ள சத்தியத்தையும் சேர்த்து பார்த்தால்தான் இயேசுவை முழுமையாக பார்க்க முடியும். இயேசுவை கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நாம் பார்க்கும்போதுதான் நாமும் வளர முடியும். சத்தியத்தை நாம் பிடிக்கும் போது கிருபை நம்மை தாங்குகிறது. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், சத்தியத்தை நாம் பிடிக்கும் போது கிருபை நம்மை தாங்குகிறது. எனவே சத்தியத்தை பிரசங்கிப்போம், சத்தியத்தை கேட்போம், சத்தியத்தை பாடுவோம், சத்தியத்தை உயர்த்துவோம். கிருபை நம்மை உயர்த்தும். இயேசுவில் உள்ள கிருபையையும் சத்தியத்தையும் காண நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கிருபையும் சத்தியமும் நிறைந்த உம்மை ஆண்டவரே, கிருபையும் சத்தியத்தையும் நிறைந்தவராய் காண கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கிருபை முக்கியம், சத்தியம் அதைவிட முக்கியம். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.